ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் சிவகிரி விளக்கேத்தி கிராமம் ஓலப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ மாயவர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவின் அழைப்பிதழ் சிவகிரி எஃப்எம் ரேடியோவின் நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்றுள்ளது. மாயவரின் அருளை பெற பக்த கோடிகளையும் மெய்யன்பர்களையும் வருக வருக என ஊர் மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த வரவேற்புகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து உங்களை மிகப்பெரிய அளவில் வரவேற்க விழா குழுவும் ஊர் மக்களும் காத்திருக்கிறார்கள்.
வணக்கம் சார், நாங்கள் சிவகிரி எஃப்எம் ரேடியோலேருந்து பேசுகிறோம்.
வணக்கம் சார். வணக்கம், பத்மநாதன் பேசுறேங்க.
தினந்தோறும் காலையில் ஏழு மணிக்கு எஃப்எம் தண்டோரா அப்படிங்கிற நிகழ்ச்சியில் உள்ளூர் செய்திகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
விளக்கு சார். சந்தோஷம் சந்தோஷம்.
இப்போ விளக்கேத்தி ஓலப்பாளையத்துலேருந்து உங்கள் கூட பேசுகிறோம். நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க, என்ன செய்தி சொல்ல விரும்புகிறீங்க சொல்லுங்கள், முழுமையாக சொல்லி முடிங்க.
சொல்லுங்க சார். சார், நம்ம பேர் வந்து பத்மநாதன் சார். விளக்கேத்தி ஓலப்பாளையம் மாயவர் திருக்கோவில் சார்பாக சம்பந்தமா பேசுறதுக்காக கூப்பிட்டுருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆ
ஆமாங்க சார். நம்மளுடைய கோயில் கும் மகா கும்பாபிஷேக பெருவிழா வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி
ஆ ம்
ஜூன் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில ஒரு ஏழு முப்பத்தி ஒண்ணுல இருந்து எட்டரை மணிக்குள்ள கோயில் மகா கும்பாபிஷேக பெருவிழா நடக்குது.
சரிங்க. ம் சரிங்க.
நம்ம கோயில், ஆமா, மாயவர் கோயில்.
மாயவர் கோயிலுக்கு.
அந்த மாயவர் கோயில் வந்து நம்ம தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா சீதாதேவி, ஸ்ரீராமர், லட்சுமணர், ஆஞ்சநேயர், கருடாழ்வார் சுவாமி, இது எல்லா தெய்வங்களும் சேர்ந்தது மாயவர் திருக்கோயில்.
ம் சரிங்க. ம் ம் சரிங்க. ம்
நம்ம கோயில த வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
இதுக்கு நம்ம கோயில்ல மிகப்பெரிய கும்பாபிஷேக விழா நடக்குது. முக்கியமான பிரமுகர்கள் எல்லாமே கலந்துக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எல்லா முக்கிய பெருமக்கள்லாம் வர்றாங்க.
ம் ம்
எல்லாரும் வந்து நம்மளோட அதனோட பக்த கோடிகளும் வந்து நம்ம கோயில மகா கும்பாபிஷேக பெருவிழாவை சீரும் சிறப்புமா கலந்துக்கிட்டு நம்மளுடைய கோயிலை வந்து மேன்மேலும் ஆச்சு கலந்துக்கிட்டு நம்மளுடைய கோயிலுடைய ராமருடைய அருளை பெற்று எல்லாம் செல்லுமாறு கேட்டுக்கிறோம்.
ம் ம் சரிங்க. அது அடையாளம் வந்து நம்ம மாயவர் கோயில் வந்து பானையில சாதம் போடுவாங்க, அதான் அந்த கோயில் தானே மையார் புஸ்தகம்.
அதே கோயில், அதே கோயில், அதே கோயில்.
ஏன்னா அது சிவகிரியில் நாங்கள் நிறைய ரசிகர்கள் இருக்கிறோம் அதுக்கு.
ரொம்ப சந்தோஷங்க, சந்தோஷம் சார்.
ரொம்ப அருமையான சாப்பாடு அந்த காலத்துலேருந்தே.
அது வந்து நம்ம ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமையில வந்து நம்ம வந்து அது மண்பானைகளை சமையல் செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம் ஆ
அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இது என்னன்னா மகா கும்பாபிஷேக விழாங்கிறது கோயில் புதுசா அது கட்டி நிறைய பேர்த்துக்கு எந்த தேதி அப்படிங்கிறது தெரியாம போயிடும்.
அதான் அதாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது ரெகுலரா நம்ம வந்து புரட்டாசி மாதம் எல்லாருக்கும் டக்குன்னு நான்காவது சனிக்கிழமை, புரட்டாசி நான்காவது சனிக்கிழமைனா ஈஸியாக தெரிஞ்சிடும். மகா கும்பாபிஷேக விழா எப்போ வச்சிருக்கோம், யாருக்கு எந்த தேதியில வச்சிருக்கோம் தெரியாது.
ஆமாங்க ஆமாங்க
ஆனா அது வந்து இப்போ எல்லாரும் பக்கமும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் அழைப்புதல் கொடுத்து இன் பண்ணிட்டு இருக்கிறோம்னு வச்சுங்களேன்.
ஆமாங்க ஆமாங்க. பெரிய அளவில் விளம்பரம் பண்ணு விளம்பரம் பண்ணு பண்ணலாம் பண்ணலாங்க. இப்போ வந்து இது எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குதுன்னு ஞாபகம் தெரியுமா?
ஆமாங்க.
இந்த மகா கும்பாபிஷேகம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வேலை ஆரம்பிச்சதே பார்த்தீங்கன்னா நம்ம கொரோனாவுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிடுச்சு கட்டுறக்கே.
அடேங்கப்பா. ஆ.
ஆமா ஆமா. அதற்கு முன்னாடி அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிருக்கும் அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சும்.
ஓ சரி சரி சரிங்க.
ஆமாங்க. அதனுடைய ச பிறகு இதை நம்ம அந்த கோயிலை புதுப்பிக்க வேணும், புதுசாக இடம் போதிய இட வசதி இல்லை, கோயிலுக்கான இட வசதி இல்லை, அதை நம்ம மேற்கொண்டு பெரிய அளவில் கட்டணும் அப்படிங்கிறனால எல்லாமே கல் முழுக்கால் வேலையில கட்டியிருக்கிறோம் கோயிலை.
ஆ ஆ ஆ ஆ Super super. இப்போ பரப்பளவு அதிகமாக இருக்குது
பளவு அதிகமாக இருக்கு.
இப்போ முதல்ல இருந்த விட. நான் வந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
சரிங்க.
இப்போ வந்து இப்போ முதல்ல இருந்த விட இப்போ நிறைய பெரிய பெரிய அளவில் கட்டியிருக்கீங்க.
ஆமாம், வரக்கூடிய பக்தர்களுக்கு கொஞ்சம் இட வசதியெல்லாம் இருக்கிற அளவுக்கு, அன்னதானம் போடுற அளவுக்குலாம் கொஞ்சம் இட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்.
ஆ சரி சரிங்க.
மக்கள்லாம் வந்து சிரமம் இல்லாமல் தரிசனம் பண்ணக்கூடிய அளவுக்கு கோயிலை கொஞ்சம் விஸ்தாரம் பண்ணிக்கிறோம். இன்னமும் வரக்கூடிய அளவில் பெரிய அளவில் கொஞ்சம் கோயிலை விரம் இது பண்ணணும். ஏன்னா கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு அடுத்தது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம்.
இப்போ அன்னதானம்லாம் வந்து அதே மாதிரி தான் மண் மண் சட்டியில் தான் நடக்குதா?
இது இப்போதைக்கு இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து நம்ம மண் மண்பானம் வந்து
இல்லை இப்போ இல்லை, பொதுவாக பொதுவான அன்னதானம் இதை விட்டுருங்க.
பொதுவானதை வந்து அது இனி வரக்கூடிய காலங்களில் புரட்டாசி மாசத்துல முடிவு பண்ண போகிறோம். வரக்கூடிய புரட்டாசி மாசத்துல அது எப்படி அப்பதான் முடிவு பண்ண முடியும்.
ஓ அப்போ தான் முடிவு பண்ணுவோம். ஆ
ஏன்னா வரக்கூடிய பக்தர்கள் அதிகம் வந்துட்டாங்கன்னா நம்ம வந்து மடிச்சாதம் எடுக்கிறவங்களுக்கு அன்னதானம் நிறைய அது மண்பானைகள் கொடுக்குறோம். இப்போ வரக்கூடிய மக்களுக்கு நீ அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத மறுபடியும் மண்பானையில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் கூட்டத்தில் முடிவு பண்ணுவோம்.
அட்டேங்கப்பா. ஆ
ஊர்வலங்கள் எல்லாம் மக்கள் கலந்துக்கிட்டு தான் அந்த முடிவு எடுப்போம் எல்லாமே, எப்படி பண்ணலாம் இது பண்ணலான்ட்டு.
சரிங்க. சபதிலாம் எந்த ஊருக்காரரு? நம்ம ஏரியாக்காரரா?
சபதி வந்து மாவுரெட்டிப்பட்டின்ட்டு அவர் பேரு சு சுகுமார் அப்படின்ட்டு.
சரிங்க. ஆ
ஆமாங்க. அவரு நல்லா கோயில் திருப்பத்துறையில இருந்துட்டு யாகம் பண்றவர் நம்ம பரம்பரை நம்ம கோயிலா ஒரு இது பண்றாரு நம்மளுக்கு சக்தின்ட்டு.
அப்புறம் இந்த இப்போ யாகம் பண்ணுறதெல்லாம் யாருங்க? அவங்க இப்போ தீர்த்தம் விடுறது
அவருடைய மூலமா வந்து வந்தீங்கன்னா நிறைய இடத்துல இருந்து கூட்டிட்டு வர்றாரு. கொலாநல்லி சார்பா ஐயர் வராரு.
பரம்பரை அர்ச்சகர். ஆ ஆ
ஆமாங்க. அவர் திருச்சியில இருந்து ரெண்டு பேர் போறாங்க, நம்ம அயோத்தியில இருந்து ரெண்டு பேருங்க,
சரிங்க சரிங்க.
திருப்பதியில இருந்து, ஸ்ரீரங்கத்தில இருந்து, இந்த மாதிரி பல இடங்கள்ல இருந்து வர்றாங்கன்னு வச்சுங்களேன்.
ம் ம் ரொம்ப சந்தோஷம்.
எல்லா ஊர்ல இருந்து மிகப்பெரிய ஊர்ல இருந்து எல்லாம் வந்து நமக்கு வந்து சீரும் சிறப்புமா ஒரு நா நான்கு நாளுக்கு பூஜை, அது யாகமே நாலு நாள் ஆறு கால பூஜையும் நடக்குது.
ஓ அட்டேங்கப்பா. அதை பற்றி சொல்லுங்க கொஞ்சம். ஆ என்னென்ன கிழமை என்னன்னு தெரியும் சொல்லுங்க.
ஆமாங்க. நம்ம ஆறு கால பூஜை பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாம் தேதியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறோம். நமக்கு வந்து வியாழ செவ்வாய்க்கிழமை வந்து காலையில வந்து நமக்கு வந்து அதிகாலை ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
ஆ ஆ ஆ
ஒரு நாலு முப்பது மணி அளவுக்குள்ள ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
ஆ பிரம்ம முகூர்த்தம். ம் ம்
ஆமாங்க. அந்த அன்னைக்கு அப்போ ஸ்டார்ட் பண்ணால் நம்மளுக்கு ஆறாம் தேதி ஆறு ஆறு வரைக்கும் எல்லா நாளும் ஒவ்வொரு நாளும் ஷெட்யூல் போட்டு முதல் காலை, இரண்டாம் காலை, மூன்றாம் காலை, நான்காம் நாள், அதில் இடையில தீர்த்தத்துக்கு போகிறது, அந்த மாதிரி விசேஷங்கள்லாம் நடக்குன்னு வச்சுங்களேன்.
ம் ம் பெரிய விஷயம் பெரிய விஷயம். இப்போ அழைப்புகள் தயாரிச்சாச்சுங்களா?
ஆமாம் ஆமாங்க. அழைப்புதல் தயாரித்து எல்லா மக்களுக்கும் விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எத்தனை எத்தனை அடிக்க முடிஞ்சுது?
இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு முக்கியமாக ஒரு இருபத்தஞ்சி முப்பதாயிரம் பத்திரிகை அழைப்புதல் கொடுத்துருக்குது.
அட்டேங்கப்பா. ஆ ரொம்ப சிறப்பு.
ஆமாங்க. எல்லா ஊர்களுக்கு அவங்களுடைய சொந்த தெரிஞ்சவங்களுக்கு, உறவினர், நண்பர்கள், பழக்கமானவர்கள் சுற்று மற்றும் எல்லா வகையிலும் கொடுத்துருக்குறோம் கிட்டத்தட்ட.
ஆ ம். அது இல்லாமல் டிஜிட்டல் முறையிலும் பண்றீங்க.
இன்னும் பத்திரிகை அழைப்புதல் எல்லா பக்கம் விநியோகம் போயிட்டு இருக்கு.
அதே பெரிய வேலையா இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. இது எல்லாம் ஒரு குழுவா போயிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஐந்து பேர் ஆறு பேர் ஒரு குழுவா சென்று எல்லா இடத்துக்கும் நம்ம போயிட்டு இருக்கிறோம்னு வச்சுங்களேன்.
ஆ. ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். விரிவான ஏற்பாடு.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. எல்லாமே ஒரு குழுவா ஒன்றிணைந்து இந்த கோயிலை சீரும் சிறப்புமா அந்த திருவிழாவை சிறப்பிச்சு முடிச்சிருவோம் அப்படின்ட்டு எல்லாம் ஒற்றுமையோட நல்லா சிறு சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, கண்டிப்பா. ம். ம். ஊருடைய ஒற்றுமைக்காக, இந்த பகுதியுடைய ஒற்றுமைக்காக.
ஊர் ஊர் ஒற்றுமை தான். ஆமாம் ஆமாம், மிகப்பெரிய ஒற்றுமை, எல்லாம் ஊருடைய ஒற்றுமை தான் மிகப்பெரிய ஒற்றுமை.
ம். ஏன்னா இது எக்கச்சக்கமான ஊர்ல இருந்து வருவாங்க. போக்குவரத்து எல்லாமே பெரிய அளவில் இருக்கும்.
கண்டிப்பாங்க. எல்லாமே வரக்கூடிய மக்கள் பக்தர்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுக்கணும்.
ம்.
வரக்கூடிய வெளியூர்லேருந்து வரவங்களுக்கும் நம்மளுக்கு அவங்களுக்கான அன்னதானம்லாம் கொடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி பிரசாதம் கொடுக்கணும்
ம். கண்டிப்பா கண்டிப்பா. சுகாதாரம்.
போன்ற வசதிகள்லாம் ஏற்படுறதுக்கு நான் பிளான் ஏற்க ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இப்போ எத்தனாயிரம் பேர் எதிர்பார்க்கலாம்?
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு குறைந்தபட்சம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் எதிர்பார்க்கிறோம்.
தோராயமா. அடேங்கப்பா. ஆ.
ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் எதிர்பார்க்கிறோம். அது எந்த அளவுக்கு கூட்டம் வரும் என்கிறது நம்ம கணிக்க முடியல.
ம் ம்.
ஒரு சில இடங்கள்ல வந்து எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்காங்க இந்த கும்பாபிஷேகத்துக்காக.
உங்களுக்கு மாயவர்னு செய்தி கேட்டால் போதும் வந்துருவாங்க. செய்தி கொண்டு சேர்க்கறது தான் சிரமமா இருக்குது.
செய்தி கேட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கண்டிப்பாக வந்துருவாங்க, அது மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே நாங்கள் அழைப்புதல் கொடுத்த பக்கம் இருந்து வர்றது எங்களுக்கு கிடைச்ச தகவல்.
ஆ, கண்டிப்பா. ஆ.
அதனால வந்து கண்டிப்பாக வந்து குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் மக்களுக்கு மேலே எதிர்பார்க்கலாம். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நபர்கள் கூட வரலாம் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு சிறிய கருத்து கணிப்பு.
ம். அதற்கான திட்டமிடல், உணவுக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க.
ஆனால் ஆமாம், அதுக்கு ஆனால் திட்டமிடல் தான் போட்டிருக்கிறோம்.
ம்.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பாக்குத்தட்டு மூட்டைகள் சாப்பாடு அன்னதானத்துக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
சூப்பர் சூப்பர். ஆ. அபாரம் அபாரம். ம்.
ஏன்னா வரக்கூடிய பக்தர்களுக்கு சாப்பாடு முக்கியம் ரொம்ப.
ம். தங்கு தடை இல்லாமல் போகணும். தங்கு தடை இல்லாமல் கிடைக்கணும்.
ஆமாம், தங்கு தரிங்க அதுக்கான ஏற்பாடுகளை முன்கூட்டியே கண்டிப்பாக கண்டிப்பாக வரக்கூடிய பக்தர்கள் அன்னதானம் பெறாமல் யாரும் போக மாட்டாங்க.
ஏன்னா இது மாயவருடைய பிரசாதம். அதுக்காக எல்லாரும் விரும்புவாங்க. ம்.
அதனால வந்து வரக்கூடியவர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், இல்லை குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வந்து அவங்களுக்கான சாப்பாடு அப்படிங்கிறது நம்ம தங்கு தடையின்றி வழங்கணும். அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். ம் ம்.
கருத்து கணிப்புகள் வந்து எங்களுக்கு அதிகமான கூட்டங்கள் வரும் அப்படிங்கிறது எங்களுடைய சின்ன கருத்து கணிப்பு.
இதையொட்டி ஏதாவது நிகழ்ச்சிகள் இருக்குங்களா? கலை நிகழ்ச்சிகள்?
கலை நிகழ்ச்சிகள்லாம் நாங்கள் அது பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா எங்கள் வரக்கூடிய பக்தர்களை கவனிக்க முடியாது.
அதுல கவனிக்க முடியாது. ரொம்ப சந்தோஷம். அப்ப அடுத்தடுத்த இதுல வச்சுக்கலாம்.
ஆமாம், அதனால நாங்கள் முடிந்த வரைக்கும் வந்து அந்த கலை நிகழ்ச்சிகளை நான் வந்து எப்பவுமே நாங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல.
ம். கொடுக்கறது இல்ல. ம்.
எப்படின்னா நம்ம வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து எல்லாமே இது பண்ணணும். ஏன்னா மற்ற மக்கள் வேற திருவிழான்னா அந்த மாதிரி பண்ணிடுவாங்க கலை நிகழ்ச்சிகளோட.
ம். இது மனிதர் மனிதர்களை கவனிக்கிறது தான் பெரிய விஷயம்.
இந்த வரக்கூடிய ப ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொல்வது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
அதான் அதான் முக்கியம். ம். பிரசாதம் எல்லாத்துக்கும் போய் சேரணும். மாயோடைய அருள் எல்லாத்துக்கும் போய் சேரணும்.
ஆமாங்க, வரக்கூடிய மக்களுக்கு நல்ல முறையில் அன்னதானம் போட்டு அவங்களை வரக்கூடிய மக்களை நல்லா சீரும் சிறப்பாக கவனிச்சு அனுப்பிச்சிடணும்.
ம்.
அதுவே எங்களுக்கு சிறப்பான ஒரு மகிழ்ச்சி. எல்லாமே ஒற்றுமையோட இந்த திருவிழாவை முடிச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது எங்களுடைய இது. கலை நிகழ்ச்சி மறுபடியும் கூட நான் அதை பற்றி நாங்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை.
மாயவருடைய அருளை பெறுவதற்காக ம் ம் கண்டிப்பாக மாயோடைய அருளை பெறுவதற்காக எஃப்எம் ரேடியோ உங்களோடு இணைந்து இணைந்து கொள்கிறது.
எ எதை சொல்லுவானீங்க? ரொம்ப சந்தோஷங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
அத்தனை நாங்கள் தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து உங்கள் நிகழ்ச்சியில் உங்கள் இந்த இந்த இப்போ பேசுறதையே வந்து நம்ம ஒளிபரப்பிடுவோம்.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாங்க, சந்தோஷம்.
இப்போ உங்களுடைய தொடர்பு எண்ணும் செல் இது நம்பர் சொல்லுங்கள், முகவரியும் தொடர்பு எண்ணும். ஏதாவது இந்த கோயிலுக்கு வராதவங்களுக்கு கூட புரியுற மாதிரி விளக்கேற்றில் இறங்கி எப்படி வரணும் அதெல்லாம் சொல்லுங்கள்.
ம்
எந்த பஸ்ஸில் வரணும்?
நாங்கள் நம்மளுடைய ஈரோட்டிலேருந்து வந்தீங்கன்னா விளக்கேத்திங்கிற ஒரு பஸ் ஸ்டாப், நாலு ரோடு, நீ வெள்ளகோயில் பஸ்ஸு, சிவகிரி பஸ்ஸு, இந்த பஸ் எல்லாம் போகும்.
வெள்ளை கோயில் போகிற பஸ்லாம் போகும். ம் ம் ம்
நீங்கள் இது எல்லாமே விளக்கேத்தி பஸ் ஸ்டாப்பு. நீங்கள் அரச்சலூர்ல இருந்து கொடுமுடியிலேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் ஓலப்பாளையங்கிற பஸ் ஸ்டாப்லேயே இறங்கிக்கலாம்.
ம் ம் சரிங்க சரிங்க
ஏன்னா அது பஸ் ஸ்டாப்புக்கு அந்த வழியாக ரூட்டில் போகிற கொடுமுடி அரச்சலூர் போகிற ஓலப்பாளையங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கிக்கலாம். அது கோயிலுட்டு இறங்கிக்கலாம்.
சரிங்க சரிங்க. ஆ
இங்கே வெள்ளை கோயில் இருந்தோ ஈரோட்டிலேருந்து வந்தால் விளக்கேத்தியில் இறங்கி அரச்சலூர் வர வழியில் ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம் வந்துடும்.
ம் ஓ ஓ ஓ
நடந்து வர வேண்டியதுக்குள்ள ஏதோ ஒரு டிராவல்ஸு அந்த நடந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சரி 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 சரி.
ஆமாம் ஆமாங்க,
இப்போ விளக்கேத்திலிருந்து வர மாதிரி இருந்தால் ஏதாச்சும் வாகனங்கள் இருக்குமா? ஏதாச்சும் லிஃப்ட் கேட்டு கூட வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட்டம் நிறைய போகும். ம்
அருங்க பக்கம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எல்லாமே வர நடந்து வர தூரம் தான்.
பெரிய தூரம் இல்லை. அரச்சலூர்லேருந்து வந்தால் மட்டும் வாகனம் தேவைப்படும். ஆ
கண்டிப்பாங்க. அரச்சலூர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாகனம் தேவைப்படும், அதுல இருந்து வரதுன்னா.
ஆ ம் ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம், விளக்கேத்தி தான் நமக்கு மெயின் பாயிண்ட்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மாயவர் கோயிலுக்கு வந்துடலாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வாங்க.
எங்கள் எங்கள் பக்கத்தில் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரோம். உங்களுடைய தொலைபேசி எண்ணும் உங்களுடைய பேர் இன்னொரு தடவை சொல்லிடுங்க.
ரொம்ப சிறப்புங்க. என்னுடைய பெயர் வந்து பத்மநாதனுங்க.
ஆ
என்னுடைய தொலைபேசி எண் வந்து ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று ஜீரோ ஒன்று நான்கு நான்கு ஏழு ஏழு.
ரொம்ப நன்றிங்க. வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க ஐயா. வணக்கம்.
ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் சிவகிரி விளக்கேத்தி கிராமம் ஓலப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ மாயவர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவின் அழைப்பிதழ் சிவகிரி எஃப்எம் ரேடியோவின் நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்றுள்ளது. மாயவரின் அருளை பெற பக்த கோடிகளையும் மெய்யன்பர்களையும் வருக வருக என ஊர் மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த வரவேற்புகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து உங்களை மிகப்பெரிய அளவில் வரவேற்க விழா குழுவும் ஊர் மக்களும் காத்திருக்கிறார்கள்.